இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை என்கின்ற நிலை வேண்டும் தான். எல்லாருக்கும் எல்லாமும் தான் திராவிட மாடல் ஆட்சி. அதை தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. குடிநீர் எல்லா வசதியும் வந்து எல்லாரும் கிடைக்கணும், இதில் வித்தியாசம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் திராவிட மாடல் ஆட்சி. ஆக அந்த அடிப்படையில் நடக்குது. அதனால் அறிவியல் வந்து வளர வளர, இப்போ நீங்கள் அன்றைக்கி இருந்து ஜனத்தொகை வேறு, இன்றைக்கி இருக்க ஜனத்தொகை வேறு. இப்போ அறிவியலுடைய வளர்ச்சி முன்னேற முன்னேற தான் நம்முடைய இப்போ சட்டசபையெல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ கம்ப்யூட்டரை பார்த்து ஒரு காலத்தில் பேப்பரை பார்த்து படித்தவங்க இப்போ கம்ப்யூட்டரை பார்த்து படிக்கிற காலம் வந்துருச்சு. அதனால் அறிவியல் மேம்பாடுங்கிறது இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அது தமிழ்நாட்டில் 51% நம்முடைய உயர்கல்வித்துறையில் நம்ம முன்னணியில் இருக்கோம். இந்தியன் ஆவரேஜ் வந்து 27% இருக்காங்க. அதுதான் நம்ம 51%. இப்போ வந்து புதுசாக புதுமை பெண் திட்டம், பையங்களுக்கும் பணம் கொடுக்குறது, மாணவிகளுக்கும் பணம் கொடுக்குறது, இளைஞர்கள் குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு SLC வரைக்கும் படிக்கிறது, ஏழை மாணவர்களுக்கு முதல்ல இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்துச்சு. அது மாதிரி நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. அதனால் அரசாங்கம் என்பது வர்ற பணத்தை ஜனங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், வேலை பார்க்குறாங்க, மிச்சமாக ப்ராஜெக்ட் வருது, பாலங்கள் கட்டுறோம், கட்டடங்கள் கட்டுறோம், அதுபோக நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும். நான் முதல்வன் திட்டம், ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, இப்படிலாம் நிறைய புதுமை பெண் திட்டம், மாணவர்களுடைய ஒரு திட்டம் நிறைய வருது.
இல்லை, நீங்கள் மேடையில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க சார், அது மாதிரி பல்கலைக்கழகங்கள்லாம் நிதி சிக்கல் இருக்குது அப்படின்ட்டு.
Sir
சென்னை பல்கலைக்கழகம்லாம் இப்போ நேற்று மீட்டிங்கில் போட்டிருக்கீங்களா சார்?
ஆமாம்மா ஆமாம்மா, அது கொஞ்சம் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு போடணும். அதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கேன், எல்லாம் சரி செய்யப்படும். நிதி ஆதாரங்கள் கொஞ்சம் ஏற்கனவே இருந்து கொண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் இப்போ எல்லாம் சரி செய்யப்படும்.
sir, bank account freeze பண்ணியிருக்காங்க, இன்னும் ரிலீஸ் ஆகலை. அது என்ன பண்ணியிருக்கோம் சார்?
அதுக்கு எல்லாம் நம்ம ரிஜிஸ்ட்ரார் இருக்கார் அங்கே வேலுமலை, அவர் தான் இப்போ பூரா வருமான வரித்துறையில் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ,
அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே என்னென்ன முறையில் நாங்கள் பணம் இது பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து வருமான வரித்துறை எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. அநேகமாக 1 or 2 days அவங்க ரிசல்ட் கொடுப்பாங்க.
இல்லை, நாளைக்கு கடைசி தானே சார்? நாளைக்கு மாத கடைசி. இப்போ சம்பளம் போட வேண்டிய தேவை இருக்குது. நாளைக்கு சென்னை பல்கலை ஊழியர்கள் சம்பளம் கிடைக்குமா சார்?
ஏற்கனவே 2 மாதம் சம்பளம் வரலன்றாங்க.
ஏற்கனவே அரசாங்கம் வந்து யாரையும் வந்து கைவிட போகிறதில்ல. மக்களை பொறுத்த மட்டும் சில தவறுகள் நடந்திருந்தால் கூட அவங்கெல்லாம் விசாரணை கமிஷனுக்கு உட்பட்டுட்டு வர சொல்லிட்டு மற்றவங்களாம் பணம் கொடுக்க சொல்லியாச்சு. அதனால் வந்து நிதி ஆதாரம் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது.
இப்போ தவறு சார். இப்போ சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை சஸ்பெண்ட் செய்யணும்னு சொல்லிட்டு 2 முறை செக்ரட்டரி வந்து லெட்டர் அனுப்பியும் துணைவேந்தர் அதை கண்டுக்கவே இல்லை.
ரெண்டு வாட்டி நீங்கள் லெட்டர் அனுப்பிட்டீங்க, ஆனால் அது நடவடிக்கை எடுக்கலையே சார்.
அது அரசு வந்து இல்லை, அதாவது ஒருத்தர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னா அவர் லீவ் போட அதிகாரம் கிடையாது.
அரசு உத்தரவை மதிக்காத துணைவேந்தர் மீது என்ன நடவடிக்கை?
அரசு ஊழியர்கள் வந்து சஸ்பென்ஷனில் இருக்கவருக்கு வந்து உங்களுக்கே சட்டம் தெரியும். அவர் சட்டத்தை மீறி செயல்பட்டால் யாராக இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லை.